ும் பாவும் பருப்பும் இவை நாளும் கலந்தனுக்கு நான் தருவேன் கோலம் செய்ங்க கறிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமை மூன்றும் தா அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ய சொனமி ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு நிறைவான மாத்திரக்கூடிய பலன்களை வந்து காணவிருக்கிறோம் ஏன்னா வருடத்தின் நிறைவான மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த பன்னிரு மாதங்கள்ல வந்து எதுவுமே நடக்கலன்னா கூட இந்த நிறைவான மாதத்துல எங்களுக்கு ஏதாவது நடைபெறாதா அப்படின்னு ஆவலோடு காத்திருக்கிறார்கள் அனைவருமே அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்ப வந்து நிறைய திசாரத்துல கிரகங்கள் டிரான்சிட்டும் ஆயிருக்குது இந்த வருடமும் ஆச்சு சனி பயிற்சி ஆச்சு குரு பயிற்சி ஆச்சு நம்ம கிராகக்கேது பயிற்சின்னு எல்லாமே ஆனாலும் கூட என்னமோ எதுவும் நடக்கல இந்த மாதத்துல வந்து காத்து வாக்கில் ஏதாவது செஞ்சுட்டு போகுமா அப்படின்னு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இருக்குது ஏன்னா அதிசாரத்தில் குருவும் வந்து பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார் அப்ப எப்படி இருக்கும் அந்த மாசம் எவ்வளவு சூப்பரா இருக்குமா சூப்பர் டூப்பரா இருக்குமா எதிர்பார்க்கலாமா இல்லை எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படி இந்த இடத்துல கட் பண்ணிடுங்க எங்களுக்கு ஏதாவது வந்து இல்ல எங்களுக்கு ஏதாவது வந்து நாங்க இன்னும் விழிப்புணர்வா இருக்கணுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு எல்லாம் இந்த பதிவில் தெளிவான பலன்களை துல்லியமாக தந்திருக்கிறோம் அதனால வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து கேட்கணும் இதுல வந்து ஒரு எளிமையான வழிபாடுகள் தான் சொல்ல போறோம் அதையெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க இந்த மாதம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஷுலா நம்மளுக்கு மீனத்துல வந்து சனி மகர நிவத்துல அடைஞ்சு அவர் ஜம்முன்னு இன்னும் நான் தயாரா இருக்கேன் உங்களுக்கு

சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூரியன் புதன் சுக்கரன் நம்மளுக்கு இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா விருச்சகம் தனுசன் அப்படின்னு மாறி மாறி பயணிக்கிறாங்க இந்த மாதம் துவக்கத்திலேயே நம்மளுக்கு வந்து விருச்சகத்தில் இந்த கூட்டணிகள் இருந்தாலும் ஏழாம் வந்து செவ்வாய் அவருடைய சொந்த வீட்டை விட்டு நட்பு வீடான தனுசுக்கும் அதே இந்த மாதத்தோட பிற்பகுதியில் நம்மளுக்கு பதினாறு நம்மளுக்கு சூரிய பகவான் தனுசு இந்த மாதம் இருபதுல சுக்ரன் தனுசுக்கு போயிடும் அதே போல இருபத்தி ஒன்பது புதன தனுசுக்கு போறாரு இப்படின்னு எல்லாம் வந்து மாறி மாறி பயணிக்க போகிறாங்க பெரும்பாலும் கிரகங்கள் வந்து விருச்சகத்திலே தனுசுலியம் தான் இப்ப வந்து அடிச்சுட்டு இருக்க போகுது சந்திரன் வந்து மீனத்துல உதயமாகிறார் நம்ம பெரும்பாலும் நம்மளுக்கு டிசம்பர் மாதம் என்று சொன்னாலே கார்த்திகை நமக்கு பதினேழாம் தேதியில இருந்து மார்கழி பதினாறு வரைக்கும் இதுதான் வந்து நமக்கு டிசம்பர் மாதம் இந்த மாதத்துக்குரிய நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே எப்படிலாம் நம்ம வந்து இந்த மாத்த வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போலாம் என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த டிசம்பர் மாதம் எப்படியாப்பட்ட பலன்கள் அழிக்க இருக்கு அப்படின்னு பார்த்தா நல்ல வந்து ஐஸ்வர்யத்தை ஒரு அற்புதமான சொல்லலாம் சொல்லி ரிஷபத்துக்கு வருட ஆரம்பத்திலிருந்தே நல்ல பலன்கள் சொல்லி சனி பயிற்சி ஆச்சு ராகுக்கு எது பயிற்சி ஆச்சு குருவும் அதிசாரத்தில் வந்து பயிற்சி ஆனாரு இன்னும் எங்களுக்கு எதுவும் புலப்படலாம் அப்படின்றவங்களுக்கு இப்பதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் வக்ரமாகி திரும்பி போறாரு இல்லையா வேண்டில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அஹ் செல்வாக்கு செல்வாக்குகளை தந்து கொண்டிருந்த ரெண்டில் இருக்கக்கூடிய குரு நமக்கு அதிர்காலத்தில் மூன்றாம் இடத்துக்கும் வந்து நல்ல ஒரு கான்டாக்ட் நல்ல ஒரு பலன்கள் இதெல்லாம் கொடுத்து பயணித்துக் கொண்டிருந்தார் ராசியில் ரொம்ப சிறப்பாக வந்து நமக்கு சூரியன் சுக்ரன் புதன் செவ்வாய் இந்த கிரகங்கள்லாம் அமர்ந்து வேற அவங்க பார்த்துக் கொண்டிருக்கிறாங்க அப்புறம் மாத பிற்பகுதியில உங்களுக்கு இன்னும் சூரியன் செவ்வாய் குரு இவங்க தொடர்பும் கிடைச்சிடும் ரொம்ப அருமை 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 நிறைய முயற்சி போட்டோம் நிறைய எஃபர்ட் போட்டோம் என்னுடைய மைக்கு எந்த இல்ல நல்ல ஒரு தொழில் மாற்றமே இல்ல இடமாற்றம் உத்தியோக மாற்றம் நல்ல ஒரு நல்ல ஒரு கிடைக்கும் கொஞ்சம் டென்ஷன் மட்டும் குறைத்து கொண்டால் போதோ தொடர் உழைப்பை போட்டால் போதோ உங்களுக்கான ஒரு சிறப்பான படங்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம் அரசு துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தனியார் துறையாக இருந்தாலும் சரி எத்துறையில் எந்த தொழிலை புரிபவருக்கும் தொழிலில் வந்து நல்ல வருமானத்தையும் நல்ல முதலீட்டையும் செலுத்தி உங்களுக்கான வாழ்க்கையில் ஒரு அப்கிரேட் போகக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இந்த பிரேக்கப்லாம் இப்போ வந்து கிளிக் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பேசிக்குவீங்க புரிந்து கொள்வீங்க இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க அப்படின்றவங்க இந்த காலகட்டம் வீட்லேயே சொல்லி வந்து நீங்கள் ஒரு ஒப்புதல் வாங்கி கொள்வது ஏற்கனவே ஒரு முதல் திருமணம் வந்து பிரேக்கப் ஆகியிருந்தது இரண்டாவது திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் அதற்கான ஒரு பேச்சுவார்த்தைகள் வந்து நாம் முடித்துக்கொள்வது வீடு வண்டி வாகன யோகம் மிகச்சிறப்பாக இருக்குது நடக்கவே நடக்காது இந்த காரியெல்லாம் எனக்கு நடக்குமா இந்த செயல்பாடெல்லாம் நடக்குமா அப்படின்லாம் காத்து கொண்டிருந்த ரிஷபத்திற்கு இப்போ நீங்கள் நினச்சது தொட்டதெல்லாம் பொண்ணு நினைச்சது நடக்குமுங்க உங்கள் கண்ணு முன்னாலே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையானது மாதத்தின் நிறைவு உங்களுக்கு மனநிறைவான பண்ணிடுங்க ஆண்டின் வந்து இறுதியான அந்த இருப்பின் கூட சொல்லக்கூடாது நிறைவான மாதம் உங்களுக்கு நிம்மதியான ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையை வந்து தரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம் அநேகême வந்து எல்லாமே சடிஸ்ஃபேக்ஷனா இருக்கும் ஒரு ஒரு வந்து எல்லாமே ஒரு மன நிறைவு எப்ப கிடைக்கும் அனைத்து வகையில் நமக்கு வந்து ஒரு நல்லது நடக்கும் தானே அப்ப இந்த காலகட்டம் ஒரு வண்டி வாகன சேர்க்கையில இருந்து ஒரு வீடு கட்டி பால்காச்சரதில இருந்து ஒரு குழந்தை பாக்கியத்துல இருந்து அத தரமான வைத்தியம் செய்யறவங்களுக்குலாம் இப்போ ரொம்ப அருமையாகவே கிடைக்கும் நீண்ட நாட்களாக ஒரு நோயிலெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டதவர்கள் நல்ல வைத்தியங்கள்லாம் கிடைப்பது இதெல்லாம் ரொம்ப எதிர்பாராத தர லாபம் தாய்வழி சொத்துக்கள் கிடைப்பது அதே போல சகோதர உறவுகளிடையே இருந்த அந்த பிணக்குகள்லாம் நீங்குவது கலத்தரத்துக்கிடையே இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் நீங்குவது ஒரு சிலருக்குலாம் வந்து ரொம்ப நீண்ட நாட்களாக ஒரு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இதெல்லாம் போகுது ஒரு அரசு துறை சார்ந்து இருந்தாலும் அந்த வழக்குகள்லாம் உங்களுக்கு தீர்ந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கிறது சாப்பிட்டு சிறப்பில்லாமல் இருந்தால் மட்டும் வண்டி வாகனங்கள் இரவு நேர பயணங்கள்ல உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் முறையா கையாண்டுங்க காரம் வந்து கொஞ்சம் சாப்பிடாதீங்க கொஞ்சம் பேச்சுல வந்து கொஞ்சம் கவனம் தேவை தேவையில்லாத கமிட்மெண்ட்ஸ் ஒத்துக்கொள்ளாதீங்க இந்த காலகட்டம் அதே போல உங்களுக்கு நீண்ட தூர யாத்திரைகள் நீண்ட தூர பயணங்கள் ஒரு வெளியூர்ல சொத்து வாங்கக்கூடிய அமைப்பும் ரிஷபத்திற்கு காணப்படுகிறது ஆக மொத்தத்துல வந்து கெட்டி மேளம் குட்டக்கூடிய நேரம் சுப நிகழ்வுகள் அதிகப்படியாக ரிஷபத்திற்கு நடக்க காத்து கொண்டிருக்குது இந்த மாதம் நீங்கள் வந்து வழிபட வேண்டிய ஒரு அருமையான தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா அம்பாள் வழிபாடு அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அம்பாள் உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களை அட்டகாசமாக தரவிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் யாழந்தோறும் நீங்க வந்து ஒரு நெய் தெய்வம் ஏற்றி நீங்க குரு பகவானை வழிபட்டு கொண்டு வரும் உங்களுக்கான பலன்கள் கட்டு பணத்தை நீங்க வந்து கையில் சிறப்பாக காணலாம் எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நே நேரம் சொல்லிட்டோம் இல்லையா கிடைக்கும் போதெல்லாம் அன்னதானம் தாராளமா உங்க கையாலயே நீங்க செய்யும்போது வாழ்வில் மிகப்பெரிய உன்னதமான ஏற்றங்களை மாற்றங்களும் காணலாம் இந்த மாதம் நீங்க வந்து நல்லா விரைவாக செயல்படுறீங்க உத்வேகமாக அனைத்து காரியங்களையும் மடமடம் ஏன்னா நீ எதிர்பார்க்காத நேரத்தை திடீர் திடீர்னு நடக்கும் இது கல்யாணமே ஆகலையா அப்படின்னு ஒரு முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு ஆக போதுமா அதான் வயிற்றுல புளிய கரைச்சிக்கிட்டு இருக்குது இது எப்படி அடுத்து வர்றது போதா இருக்குது அப்படின்னு பாக்குறவங்களா திடீர்னு ஒரே வாரத்துல மேரேஜ் பிக்ஸ் ஆகி உங்களுக்கான என்ன சொல்றது மன மகிழ்வை அற்புதமாய் தரும் இந்த கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம் விஷவராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்